ஆண்டவரின் அருள்வாக்கு, நம் வாழ்வின் செல்வாக்கு.
விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையெனில் உரம். சேக்வாரா வார்த்தைகள். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையெனில் உரம். அப்படி என்றால் நாம் விதைத்து கொண்டே இருக்க, நன்மைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பங்களிப்பை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது குடும்பமாகட்டும், சமூகமாகட்டும், இறை பணியாகட்டும், விதைத்து கொண்டே இருப்போம். அப்படி விதைக்கின்ற பொழுது என்ன நடக்கும்? நிச்சயம் விமர்சனங்கள் வரும், குறை சொல்வார்கள், அவமானப்படுத்துவார்கள். இருந்தாலும் அதை நாம் எப்படி எதிர்கொள்கின்றோம் என்று நம்முடைய பொது வாழ்வில், தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில் அற்புதமான ஒரு வாழ்வியல் சிந்தனையை, பாடத்தை இன்றைய நாளுடைய நற்செய்தி இயேசு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஒருவர் தன்னுடைய மானசீகமான குருவிடத்தில் சென்று தன்னுடைய மனசுக்குள் இருப்பதை அவர் பகிர்ந்து கொள்கிறார். அந்த நபர் அந்த குருவிடத்தில் சொல்லுகிறார், பலரும் என்னை அவமானப்படுத்துகிறார்கள் குருவை, எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பலரும் என்னை அவமானப்படுத்துகிறார்கள், எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொன்னபொழுது குரு சொன்னார், அப்படி பலரும் உன்னை அவமானப்படுத்த பொழுது அந்த அவமானத்தை பொருட்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகிறார். உடனே அந்த நபர், அப்படி என்னால் இருக்க முடியவில்லையே, அப்படி என்றால் அந்த அவமானத்தை கண்டுகொள்ளாதீர்கள், அப்படியும் இருக்க முடியவில்லையே, நான் என்ன செய்வது? அவ்வாறு இருக்கின்ற பொழுது கொஞ்சம் சிரித்து விட்டே சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறார். அதையும் என்னால் செய்ய முடியவில்லையே என்று அந்த நபர் சொன்னவுடன் குரு சற்று யோசித்து சொன்னார், உங்களால் அவமானங்களை நிராகரிக்கவும் முடியவில்லை, கடந்து செல்லவும் முடியவில்லை, சிரித்துவிட்டு செல்லவும் முடியவில்லை. அப்படி என்றால் அந்த அவமானத்தை பெறுவதற்கு நீங்கள் தகுதி உள்ளவர்கள்தான் என்று பதில் சொல்லிவிட்டு சென்று விட்டார். அன்புக்குரியவர்களே, அவமானங்கள், விமர்சனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். அதை நாம் எப்படி எதிர்கொள்கின்றோம் என்பதுதான் இன்றைய நாளுடைய வாழ்வியல் சிந்தனை. இயேசு தரக்கூடிய பாடம் என்ன நடந்தது? இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் இயேசுடைய பாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கற்களாக அமைகிறது. பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்கள் இயேசுவிடம் கண்ட குறைபாடுகள், இயேசுவிடம் பொழிந்த குற்றச்சாட்டுக்கள், பொய் குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் படிப்படியாக சென்றுதான் உச்சத்தில் இயேசுடைய பாடுகள் மரணமாக மாறுகிறது. ஆண்டவர் இயேசு இந்த நாளுடைய நற்செய்தியின்படி பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை ஆண்டவர் குணப்படுத்துகிறார். இதுதான் நிகழ்வு. ஒரு அற்புதமான நன்மையை செய்கிறார். நான் சொன்ன விதைத்து கொண்டு இருக்கிறார். நன்மையை விதைக்கிறார், பயனை விதைக்கிறார், பங்களிப்பை விதைக்கிறார். இப்படி விதைத்து கொண்டு நன்மையை செய்கிறார். ஆனால் அவருக்கு வந்தது எதிர்வினைகள் ஏறக்குறைய நிறைய. ஆக இப்படி வருகின்ற பொழுது எதிர்வினைகள் என்னவாக வந்தது? மூன்று வகையில் வருகிறது. ஒன்று, இயேசு செய்த அந்த அரும் செயலை கண்டு மக்கள் வியந்து பார்க்கிறார்கள். அங்கிருந்த மக்கள் எல்லாம் வியப்பாக பார்க்கிறார்கள், வாய் திறந்து பேச முடியவில்லை, மெய் சிலிர்த்து போகிறார்கள், மெய் மறந்து நிற்கிறார்கள். இப்படியெல்லாம் நடக்கிறது, பேய்கள் கூட இவருக்கு கட்டுப்படுகிறது என்றெல்லாம் மக்கள் வியப்பாக பார்க்க. இது ஒரு குழுவினர். இரண்டாவது குழுவினர் பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்கள் ரொம்ப எளிதாக விமர்சனங்களை கொட்டுகிறார்கள். இவர் எதை கொண்டு பேய் ஓட்டுகிறார்? பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டு இவர் பேய்களை ஓட்டுகிறார் என்று விமர்சனங்களை அள்ளி வீசுகிறார்கள். இன்னொரு குழுவினர் இன்னும் ஏதேனும் ஒரு அடையாளத்தை எங்களுக்கு காண்பியுங்கள், நாங்கள் நம்புகின்றோம் என்றெல்லாம் இயேசுவின் மேல் வைக்கப்பட்ட விமர்சனங்கள், குற்றச்சாட்டுக்கள். ஆக பொய்யானதும் போலித்தனமானதும், அப்படிப்பட்ட பொய்யான போலித்தனமான குற்றச்சாட்டுக்கு ஆண்டவர் இயேசு அதை கண்டுகொள்ளாமல் அழகாக பதில் சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறார். ரொம்ப அழகாக பதில் சொல்லுகிறார், புத்திசாலித்தனமான பதிலை முன்வைக்கிறார். தனக்கு எதிராக பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போயிடும். ஆகவே பேய் கட்டாயமே பேய்களின் தலைவனை கொண்டு நாம் பணி செய்கின்றோம் என்றால் அது நிற்காது என்கிறார், பொய்யானது நிற்காது என்கிறார். இரண்டாவதாக, நான் பேய்களை தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் நீங்கள் யாரை கொண்டு பேய்களை, எப்படி என்றால் பரிசேயர்கள், சதுசேயர்கள் அவர்களும் இப்படிப்பட்ட ஒரு சில பணிகளை செய்கின்ற போது அப்போ நீங்கள் எதை கொண்டு செய்கிறீர்கள் என்று வைக்க, ஒருவேளை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அதுவும் பொய்யாகும், இல்லை அது உண்மை என்றால் கடவுளுடைய இறையாட்சி வந்துவிட்டது தான் என்று அர்த்தம் என்று இலைமறை கணையாக ஆண்டவருடைய புத்திசாலித்தனமான பதில்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வியல் சிந்தனையாக நிறைய விமர்சனங்கள் வரலாம். பொய்யான போலித்தனமான வளர்ச்சிக்குரிய விமர்சனங்களை எடுத்துக்கொண்டு பொய்யான போலித்தனமான விமர்சனங்கள் அது குடும்ப வாழ்க்கையில் வரலாம், பொது வாழ்க்கையில் வரலாம். அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு இயேசு ஆண்டவரோடு பயணிக்கின்ற கடவுள் இருக்கிறார், நன்மையை செய்வோம், பலனை செய்வோம், பங்களிப்பை கொடுத்து கொண்டே இருப்போம் என்ற மனநிலையில் பயணிப்போம் என்ற அழகான சிந்தனையோடு விதைத்து கொண்டே நாம் இருப்போம். முளைத்தால் மரம், இல்லையெனில் உரம் என்ற சிந்தனையோடு நம்முடைய வாழ்வை எடுத்துச் செல்வோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.